ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ராஷகர் ஃப்ரம் பி வாக்ஸ் அண்ட் டாக்ஸ் இது நம்ம யூடியூப் சேனல் நம்ம சேனல் இன்னும் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ண கிளிக் பண்ணிடுங்க கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கானு வரும் அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும் அது இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்க முடியும் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதை கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதுவும் அதே நேரத்தில் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு கதை தான் வந்து கொடுத்துருக்கோம் அப்படியே கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய வாழ்க்கை என்பது அப்படிங்கிற ஒரு சிறுகதை நம்ம பக்கத்தில் எதிர் வீட்டில் இது மாதிரி ஏதாவது இது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் சூழ்நிலையில் இது மாதிரி ஒரு விஷயத்தை கூட நம்ம பார்த்துருக்கலாம் அல்லது கேள்விப்பட்டிருக்கலாம் அது மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை அழகாக வந்து இந்த கதையில் வந்து வடிவமைச்சிருக்காங்க சரோஜா ராமமூர்த்தி அம்மா அவர்கள் கதை கேட்கலாம் கதை வாசிப்பது உங்கள் ராசகம் ஒரு ஏழை பெண்ணுக்கு வாழ்க்கை என்பது வெறுமையா சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய நூல்கள் எல்லாமே தமிழக அரசனால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு இந்த கதை வந்து கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கீழே வருது கோதையம்மாள் பதைக்கும் வெயிலை கூட பாராமல் கையில் அப்பளம் வைத்திருக்கும் கூடையை சுமந்தவாறு எங்கோ விரைந்து கொண்டிருந்தாள் தெருவெங்கும் குடை கவிழ்ந்தாற்போல் கொன்றை மரங்கள் நிழல் கவிந்திருந்தது அவள் செருப்பு அணிந்து கொள்ளும் வழக்கம் கிடையாது அப்பளம் இங்கு விற்பதில் கணிசமான லாபம் இல்லாவிட்டாலும் குடும்பத்தின் பற்றாக்குறையை ஈடு செய்ய முடிந்தது வெயிலில் இப்படி கால் கொப்பளிக்க நடக்கிறாயே அம்மா செருப்பு வாங்கி போட்டுக்கொள் என்றாள் மகள் வச்சலா அவள் மட்டும் என்ன நைலானும் ஹவாய் செருப்பும் போட்டுக்கொண்டு குழுங்குகிறாளா இடையில் சாயம் போன வாயில் புடவை சில இடங்களில் தையல் பிரிந்து மேலும் தைக்க முடியாத நிலையில் அவளும் பொறியும் வெயிலில் பாதங்கள் சிவக்க தையல் வகுப்புக்கு போகிறவள்தான் தன்னுள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள முடியும் என்கிற எண்ணம் ஹைரோடு திருப்பம் வந்ததும் சுளீர் என்று வெயில் மண்டையை பிளக்க ஆரம்பித்தது ஒரு மரமட்டை எதுவும் இல்லை தாகம் நாவை வரட்டியது ஐஸ் என்று கூவியபடி ஆனந்தமாக வெளியில் நடைபோடும் சிறுவன் வருவதைக் கண்டால் கோதை இளம் ரத்தம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே நடந்தால் இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தால் வக்கீல் சாமசிவத்தின் வீடு வந்துவிடும் அந்த வீட்டில் பத்து ரூபாய்க்கு குறையாமல் வியாபாரம் நடக்கும் அத்துடன் என்று அவர்கள் வீட்டில் ரவிக்கைகள் புடவைகள் ஏதாவது கொடுப்பார்கள் சில்லென்று இந்த வெய்யிலுக்கு இதமாக பிரிட்ஜில் வைத்த மோர் கொடுப்பால் வக்கீலின் மனைவி போதை வேகமாக நடந்தால் வக்கீல் வீட்டை நோக்கி வழக்கம் போல பத்து ரூபாய் வியாபாரமும் குளிர்ந்த மோரும் கிடைத்தன வீடு திரும்புகையில் வச்சிராவுக்கென்று இரண்டு ரிப்பன்கள் பிளாஸ்டிக் வளையல்கள் வாங்கி கொண்டு வந்தால் கோதை வெயிலில் நடந்து வந்த களைப்பு வேறு வாசல் திண்ணையில் அலுப்புடன் உட்கார்ந்து கொண்டாள் அந்த வீட்டில் ஏகப்பட்ட குடித்தனங்கள் புற்றீசல்கள் போல காலை நேரத்தில் அவ்வீட்டிலிருந்து குழந்தைகளும் பெரியவர்களுமாக வெளியே வந்து கொண்டிருப்பார்கள் எது எது யார் யார் வீட்டுக் குழந்தைகள் என்று கண்டுபிடிப்பதே கஷ்டமாக இருக்கும் காலம் மாறிவிட்டது என்று கருதுகிறவர்களும் மக்களின் நடை உடை பாவனைகள் யாவும் பண்பட்டு விட்டன என்று நினைக்கிறவர்களும் போதையம்மாள் குடியிருந்த திருமகள் ஸ்டோர்ஸ் ஒன்று குடித்தனங்களை எட்டிப் பார்த்தார்களானால் மனிதன் இன்னும் மிருக பிராயத்தை தாண்டவில்லை என்பது புலனாகும் தெரு திண்ணைக்கு அடுத்தார்போல் இருந்த அறையிலிருந்து ஒருத்தி எட்டிப் பார்த்தால் வெளியே கோதை வந்துட்டியா நீ என்று மூக்கின் மேல் விரலை வைத்து அதிசயித்தாள் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாதோ உன் பொண்ணு வச்சலாவை தேடிக்கிட்டு ஒரு பையன் வந்திருந்தா பையனா என்று அதிர்ந்து போனாள் கோதை இதற்குள் மற்ற குடித்தனக்காரர்கள் அங்கே கூடிவிட்டார்கள் பையனா பைய அவர்கள் முகத்தில் வினா குறியை விட வியப்புக்குறிதான் மிஞ்சி நின்றது யாரா வச்சலா தையல் வகுப்புக்கு போகவில்லை என்று கேட்டவாறு கோதை உள்ளே செல்ல பரபரத்தாள் ஜானகி மற்றவர்களை பார்த்து தலையை ஆட்டவும் அவர்கள் நமுட்டு சிரிப்பு சிரிக்கவும் அதை பார்க்க கோதை அங்கு இல்லையே என்று ஏங்கியபடி அவரவர் தத்தம் அறைகளுக்கு போய்விட்டார்கள் உள்ளே வச்சலா காபி போட்டு கொண்டிருந்தாள் துடைத்து விட்ட சிலையாக கண்களும் மூக்கும் அளவோடு அமைத்து வறுமையிலும் இளமை பொங்க அவள் அடுப்பில் நீரை குதிப்பதை குனிந்து பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள் பக்கவாட்டில் தெரிந்த அவள் முகம் கள்ளமற்ற குழந்தையை போல் இருந்தது வச்சு என்று அதட்டி கூப்பிட்டாள் அன்னை திடுக்கிட்டு நிமிர்ந்த அவள் முன்பு உழைத்து ஓடாகி போன கோதை பூதாகரமாக வெடித்து நிற்பது போல் நின்றாள் ஏண்டி உன் அப்பா சோற்றுக்கு வந்தாரா இல்ல சீட்டாட்டத்திலேயே அழுந்து போய் இருக்கிறாரா ஆமா இங்க யாரோ வந்தார்களாமே அது வச்சலாவுக்கு தாயின் கோபத்தை பற்றி நொடியில் புரிந்துவிட்டது அம்மா வெயிலில் களைத்து போய் வந்திருக்கிறாள் வந்ததும் வராததுமாக அவளிடம் யாரோ இல்லாததும் பொல்லாததும் இருக்கிறார்கள் பதுமை ஒன்று அசைவது போல தாயின் முன்பாக ஒரு டம்ளரில் காஃபியை எடுத்து வைத்தாள் வச்சலா சாப்பிடுமா அன்னையின் முகத்தை நேருக்கு நேர் பார்த்தாள் இமைகளை அழுத்தும் கண்ணீரை மிகுந்த பிரயாசையுடன் அடக்கிக் கொள்ள முயன்றாள் படபடத்த கோதை இரண்டே விழுங்கில் காஃபியை குடித்துவிட்டு இதற்குள் காஃபிக்கு என்னடி அவசரம் அம்மா யார் வந்திருந்தது என்று கேட்டுவிட்டு நிமிர்ந்ததும் பூஜை மாடத்தில் வாழை இலையில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த கதம்பமும் ஒரு சீப்பு மலைவாழை பழமும் தெரிந்தன நீ அடிக்கடி சொல்வாயே என்னுடைய அத்தை ஜபல்பூரில் இருக்கிறாள் என்று அவளுடைய பிள்ளையாம் வேலையாக பட்டணத்திற்கு வந்திருக்கிறாராம் அப்பாவையும் உன்னையும் பார்க்க வேண்டும் என்று வந்தாராம் போகிறேன் என்றுதான் சொன்னார் நான் தான் காபி ஷாப்பிட்டு விட்டு போகலாம் என்று கொடுத்தேன் வாசுவா வந்திருந்தான் கல்யாணிக்கு மூத்தவன் தான் பிள்ளை அப்புறம் இரண்டோ மூன்றோ பிறந்ததாக சொன்னார்கள் முதல் பிரசவத்துக்கு தான் பிறந்த வீட்டுக்கு வந்திருந்தாள் அப்போ உன் தாத்தா பாட்டி எல்லோரும் இருந்தார்கள் அப்புறம் இடையிலே தாத்தா இறந்ததற்கு வந்து விட்டு போனாள் பிறகுதான் போக்குவரத்தே இல்லையே வச்சலாவுக்கு எங்கோ வசிக்கும் தன் அத்தையை உடனே பார்க்க வேண்டும் என்ற ஆவல் எழுந்தது வாசு எப்படி இருக்கிறான் அவன் திரும்பவும் வருவதாக சொன்னானா வாசு எப்படி இருக்கிறான் என்று வச்சலாவினால் வர்ணிக்க முடியவில்லை நெஞ்சில் நிறைந்து போன உருவமாக அவனை மனத்தால் நினைத்து மகிழ்ந்த வண்ணம் போம்மா அவரை நான் சரியாக பார்க்கவில்லை என்று ஓடிவிட்டாள் சீட்டாடுவதற்காக முதல் நாள் போன மனிதர் மெதுவாக அன்று மாலை திரும்பி வந்தார் மனைவியின் அலைச்சலோ தனக்கு கல்யாண வயதில் ஒரு பெண் இருப்பதோ எதுவுமே உரைக்காத அந்த ஜடம் ராமசாமி ஒரு கம்பெனியில் குமாஸ்தாவாக இருந்தார் புகையிலை சீட்டாட்டம் இதை தவிர உலகத்தில் அவருக்கு ஒன்றுமே தெரியாது தெரிந்தாலும் அவைகளில் அக்கறையும் கிடையாது ராமசாமி சாப்பிட்டு முடித்ததும் இரண்டு மலைப்பழங்களை கொண்டு வந்து கொடுத்தால் கோதை அதை உரித்து விழுங்கி வைத்தார் மறுபடியும் அவர் துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு சீட்டாட கிளம்புவதற்குள் கோதை பழம் ஏதென்று கேட்கவில்லையே என்று பேச்சை ஆரம்பித்தாள் ஆமா பிரமாதா ஏதோ ஆஸ்திரேலியா ஆப்பிள் வாங்கிவிட்ட நினைப்பு உனக்கு ஏதென்று கேட்டாக வேண்டுமாக்கோ கணவரின் இந்த குத்தல் மொழிகள் அவளுக்கு சகஜமானவைதான் உங்கள் தங்கை பிள்ளை வாசு வந்திருந்தானா ராமசுவாமி தன் வழுக்கை தலையை தடவிக்கொண்டார் எதையோ நினைவுக்கு கொண்டு வருபவர் போல் சிந்தனையில் ஆழ்ந்தார் இருபது வருஷங்கள் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சாமானியமானதா என்ன எத்தனை மாற்றங்கள் ஏற்ற இறக்கங்கள் தாமும் தம் குடும்பமும் கல்யாணியின் குடும்பத்தை விட எத்தனையோ படிகள் கீழே இறங்கியிருப்பதை நினைத்துப் பார்த்தார் புருஷனுக்கு கை நிறைய மணிமணியாக குழந்தைகள் ஆணும் பெண்ணும் ஒத்து நடக்கும் இல்லற வாழ்க்கை காலனா கருவேப்பலையிலிருந்து அந்த குடும்பத்தில் கணக்காக ஒழுங்காக செலவு செய்வார்களாம் இதெல்லாம் காற்று வாக்கில் கேள்விப்பட்டவை இவர் மட்டும் எப்படியோ சூதாட்டத்துக்கு அடிமையாகிவிட்டார் மாத சம்பளத்தில் பாதிக்கு மேல் ஆட்டத்தில் தொலைத்துவிட்டு போதை வேகிற வெயிலில் அப்பளமிட்டு விற்று குடும்பத்தின் மானத்தை காப்பாற்றுவதையும் உணர்ந்திருந்துதான் இருந்தார் பையன் பெரியவனாக வளர்ந்திருப்பானே நீ பாத்தியோ என்றார் அவர் நான் வீட்டில் இல்லை வச்சலாதான் காபி போட்டு கொடுத்தாளாம் உங்களையும் என்னையும் பார்க்க வேண்டும் என்றானாம் திரும்பவும் வருகிறேன் என்றானாமா நாளைக்கு வருவதாக சொல்லிவிட்டு போயிருக்கிறான் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ரம்மியோ பொம்மியோ அந்த ஆட்டத்தில் போய் உட்கார்ந்து விடாதீர்கள் ராமசாமி அன்று ஏனோ சிட்டாட போகவில்லை சட்டை பையை துளாவினார் பத்து ரூபாய் இருந்தது கோதை வீட்டில் சாமான்கள் இல்லை என்றால் வாங்கிக்கொள் நல்ல சமையலாக சமைத்துவை நான் அவனை பார்த்தபோது இத்தன் உண்டு இருந்தான் இப்பொழுது எப்படி இருக்கிறானோ யார் போல் இருக்கிறானாம் கல்யாணி நல்ல செவப்பு நான் தான் பார்க்கவில்லை என்கிறேனே என்ற கோதை வச்சலாவை அழைத்து கேட்டாள் நல்ல செவப்பாக அப்பா மாதிரிதாம்மா இருக்கிறார் என்றாள் அந்த பெண் என்னைப் போலவா இருக்கிறான் என்று முணுமுணுத்தார் ராமசாமி கண்களில் தழும்பிய நீரை ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தார் அடுத்த வெள்ளிக்கிழமை கிழக்கு வெளுக்கு முன்பே எழுந்து எழுந்துவிட்டாள் சின்னஞ்சிறி அந்த வீட்டை ஒழுங்குபடுத்தி வைத்து விட்டு சமையல் வேலைக்கு ஆயத்தமாகிவிட்டாள் அவள் கோதை பரபரத்த மனசுடன் வாசலுக்கும் முள்ளுக்கும் பல தடவைகள் அலைந்து விட்டாள் எட்டு மணி சுமாருக்கு டாக்ஸியில் வாசு வந்து சேர்ந்தான் கூடை நிறைய பழங்களும் புஷ்பம் வெற்றிலை முதலிய மங்கள பொருள்களும் வாங்கி வந்திருந்தான் ராமசுவாமியை மாமா என்று கட்டி பிடித்து கொண்டு கரைந்து விட்டான் வாசு கல்யாணி எப்படி இருக்கிறாள் என்று முகம் வளர விசாரித்தாள் கோதை இத்தனை உண்டு பையனில் பார்த்தவள் நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வையுமாக அவள் எதில் நிற்கும் அழகு தோற்றத்தைக் கண்டு அவள் கண்கள் வேறு பக்கம் நகர மறுத்தன அலையலையாக புரளும் கூந்தலை ரிப்பனால் முடிந்து கொண்டு எளிமையும் அழகும் கூடிய வச்சலா காஃபி கொண்டு வந்து வைத்தாள் தப்பில் பார்த்தால் அம்மா மாதிரியே இருக்கிறாள் மாமி நேற்றுதான் எப்படி நடுங்கிவிட்டாள் என்கிறீர்கள் ஏன் நான் இந்த வீட்டுக்குள் நுழைந்தேனோ இல்லையோ ஏதோ மேஜிக் மாதிரி ஒவ்வொரு அறையிலிருந்தும் ஒவ்வொரு தலை வெளியே பார்த்துவிட்டு உள்ளே கொண்டு விட்டது வச்சலா கண்ணங்குழிய கழுக்கென்று சிரித்தாள் அம்மா எப்படியடா இருக்கிறாள் இந்த தடவை ராமசாமி கேட்டார் மலர்ச்சியும் குடும்பம் நிறைந்த வாசுவின் முகம் வாடியது அம்மா அவள் எனக்கு ஏன் எங்களுக்கு அம்மா என்கிற உறவு எங்களுக்கு மட்டும்தான் புரியும் அவளுக்கு நாங்கள் குழந்தைகள் என்பது தெரியாது மாமா அங்கிருந்த எல்லோரும் அதிர்ந்து போனார்கள் அவளுக்கு புத்தி சுவாதீனம் மாமா சிறிது நேரம் ராமசுவாமி பிரமை பிடித்தவர் போல் இருந்தார் அவர் தோளில் தூக்கி வளர்த்தவள் பைத்தியமாக இருக்கிறாள் பைத்தியம் திடீரென்று என்று வெறி பிடித்தவர் போல் கத்தினார் அவர் டேய் அவள் பைத்தியமாக இருக்கிறாள் என்று யாராவது ஒருவரி எழுதியிருப்பீர்களா காற்று வாக்கிலேயே யாரிடமாவது சொல்லி இருப்பீர்களா என்ன இப்பொழுது என்னடா புது உறவு முளைத்து விட்டது வெளியே போடா அவளில் இருந்து அவளுக்கு அப்புறம்தானே உன்னுடைய உறவெல்லாம் போ போடா மாமா என்று ஏதோ ஆரம்பித்தான் வாசு அங்கே அவன் முன் நின்றிருந்தவரின் பயங்கரமான வெறியை பார்த்தவன் தலையை தாழ்த்தி கொண்டு வெளியே விட்டான் வாசு வாசு என்று அழைத்த கோதையின் செவிகளில் அவன் அரைகுறையாக முணுமுணுத்த சொற்கள் விழுந்தன அவன் வச்சலாவை பெண் கேட்க வந்திருந்தானாம் நொடித்து போன அந்த குடும்பத்தை ஒழுங்குபடுத்தி வச்சலா நிம்மதியை தேடித் தருவாள் என்கிற நம்பிக்கையில் வந்தவனின் முன்னர் வருங்காலம் ஒரே இருளாக காட்சியளித்தது ராமசுவாமி பழைய நிலையை அடைந்து அமைதியுற்றவுடன் வளர்க்கும் போல துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு கொண்டு சீட்டாட கிளம்பிவிட்டார் கோதைக்கு அவள் பிழைப்பு காத்து கிடந்தது அப்பள கூடையுடன் பொறியும் வெயிலோ கொட்டும் மழையோ கால்கள் தேய நடந்தாக வேண்டும் கூடையுடன் புறப்பட்டு விட்டாள் கோதை வச்சலா கண்களிலிருந்து வழிந்த நீரை சுண்டி எரிந்தாள் உணர்ச்சியற்றவளாக சமையலை முடித்தாள் தையல் வகுப்புக்காக அவள் தெருவில் இறங்கி நடந்தபோது அவள் உள்ளத்தில் மோதிய எண்ணங்கள் இவை ஓர் ஏழை பெண்ணுக்கு வாழ்க்கை என்பது விடியாத இருளா அல்லது வாழ்க்கை என்பது அயராத உழைப்பா அல்லது வாழ்க்கை வெறும் வெறுமையா சற்று முன் பரபரத்த இந்த குடும்பம் தன் பாதையிலிருந்து விலகி சுபிச்சத்துக்கு திரும்பி விடுமோ என்று அங்கலாய்த்தவர்கள் தத்தம் அறைகளிலிருந்து வெளியே எட்டி பார்த்து நிம்மதியாக விட்டனர் வாழ்க்கை என்பது சிறுகதை முற்றும் இக்கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வெளியான சிறுகதை பல ஆண்டுகள் பல பல ஆண்டுகள் ஆகிவிட்டது கதை வாசித்தது உங்க ராசகர் நன்றி